காரு காரு கேக்குறாரு.
காரு நான் போய் வாங்க முடியுமா?
கேக்குறாரு அவரு.
கார் யாரு வாங்குறது? அப்பனை கேட்க சொல்லு. அவர் வாங்கி கொடுக்கணும், நாங்கள் உடுக்கணும் கொடுக்கணும். சீரு அதான் போகிறது பிள்ளைல.
அவங்க எங்களை இப்படியே போயிட்டு வாங்கங்கிறாங்க, விரட்டுறாங்க, போச்சுறாங்க.
ஏன் ஏன் போறான் அப்படி பாப்பா?
கொடை பிடிக்கிறதுக்கு பதிலா இதுனா நிறைய வெயில் அடிக்காதுல.
அப்படி இல்ல, இப்படியே வச்சு தலையில மாத்தி விடுறது.
ஆயா, எனக்கு ரத்னத்தை சத்தியமா தெரியாது.
ஐயோக்கு நிலம் தானே ஒரு ஏக்கரு.
சார், அந்த கார் வந்து இப்ப என்னை தாக்க வந்துகிட்டு இருக்கு. பாருங்க, எல்லாரும் சாட்சி. இவங்க தான் என்னை தாக்கிட்டாங்க.
வீடியோ சாட்சி,
வீடியோ சாட்சி.
முட்டி நேரம் பறக்க விட்டுருக்காங்க.
வீடியோல சாட்சி.
வெயில்
வெயில் இன்னைக்கு என்ன பலமா அடிக்கல?
வெயில் சரியான வெயில்.
உங்ககிட்ட போய் சாத்தனி குட்டி போய் வந்தா ரோடு தெரியல.
ஆ
என்ன எப்பயும் போல வர வேண்டிய கொடுக்க மாட்டீங்களா? உள்ள வந்துக்கலாம்ல, உட்காருங்க. என்னப்பா என்னப்பா,
ஒரு தூக்கலாமா?
ஆ
சொல்லுங்க.
friends படத்துல தூங்கிட்டு பார்சல் பண்ணிடுங்க.
தெரிஞ்சாலும் தெரியாதாளா? தெரியாதா வேணாம்.
வேணாம் போங்க.
அடி வாங்கிதான் போங்க. பேசாம.
அவரை விடுங்க.
நீங்க வாட்டு தெரிஞ்ச மாதிரி ஓடுறாங்க.
என்னங்க கட்டில தூக்கிட்டு எங்கேயோ கிளம்பிட்டீங்க?
நீங்க விடுங்க, நான் ஒரு ஆள் போயிட்டு வரேன்.
ஏங்க
வயலுக்கு போறோம்.
கட்டில தூக்கிட்டு எங்கெங்க கிளம்பிட்டீங்க?
வயலுக்கு போனா தரையில உட்கார இடம் இருக்காது.
கொண்டாடி தரையில இருக்காதான், அதுக்காக போறாரு.
எப்படி தாங்கி தாங்கி பாத்துக்கிறாரு பாருங்க. போறப்ப கட்டிலோட கட்டில தூக்கிட்டு போய்.
இதுக்கு பேர் தாங்க பொண்டாட்டி தாங்குறது.
இல்ல அண்ணா ஃபர்ஸ்டே சொன்னாரு.
பொண்டாட்டிக்கெல்லாம் கிடையாது எனக்கு,
பார்த்தீங்களா? அங்க
சும்மா சொல்லிக்கிருவோம்.
இல்ல ஃபர்ஸ்டே அண்ணா சொன்னாரு.
ஏங்க என்னங்க குட்டிஸ் பூரா நம்மளை விட்டுட்டு ஓடுறாங்க?
எங்க வராங்க?
இல்ல வர்ணிக்கா அப்ப காலைல போயிட்டு வந்தாலே வயலுக்கு.
லைட்டா அதை தூக்குவேன், கொஞ்சம் தாங்கி பிடிங்க.
இங்க பாத்தீங்களா எப்படி நிழலுக்கு எதுன்னா என்னமோ பல்லாக்குல வச்சு தூக்கிட்டு போற மாதிரி பல்லாக்குள்ள வச்சு கூட்டிட்டு போறாரு அண்ணா.
எப்படி தெரியுமாங்க உங்களுக்கு பொண்டாட்டிக்கு வெயில் அடிக்க கூடாதுன்னு கொடை பிடிக்கிறதுக்கு பதிலா இதுனா நிறைய வெயில் அடிக்காதுல.
அப்படி இல்ல, இப்படியே வச்சு தலையில மாத்தி விடுறது. சார் மாத்தலாம்னு பார்த்து முடியல.
நாங்க ரெண்டும் மாமா இங்க பாரு, நாங்க ரெண்டும் சொல்றோம், ஒன்னும் இல்ல, அதுல ஏறி உட்காந்துங்க தூக்கிட்டு போறோம்ட்டு.
உஷாரு.
அவங்க மாட்டுறாங்க வேற மாதிரி.
உங்களுக்கு என்னங்க தூக்கிட்டு போறேங்கிறாங்க.
இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு போக வேண்டியது. பாரு, முள்ளு எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தியா? ஏன் தெரியும், இந்த வருஷம் தான் காது குத்துவாங்க.
காது இதை வச்சு குத்தலாம்.
ஓ மாதிரி பெரிய காதா இருக்குன்ற காது பெரிய முள்ளா இருக்குது.
உங்களுக்கு தான் குத்தல, குத்தி விடலாம்.
போச்சு பின்னாடி.
டேய் ஆயா ரத்னத்தை கேட்டு வந்துட்டாங்கடா.
அது இன்னைக்கு விடாது, உங்களை விசாரிக்கிறக்காண்டியே வரும்.
இன்னைக்கு கேமராமேன் மாட்டினாங்க, அவ்வளவுதான்.
ஐயா வருவேன், ஐயா போச்சு போங்க.
இல்லங்க எந்த ஊருன்னு கேட்டுச்சு.
கீழே வந்துச்சுங்க.
எந்த ஊர்னு கேட்டுச்சுங்க. அந்த பொம்பளை எந்த ஊரு?
ஏய் மாசம் வராங்கடா.
ஏ ஓரமா வரணும், ஓரமா வரணும். முள்ளு முள்ளு முள்ளு.
நகையெல்லாம் போட்டாச்சு. நகை அவளுக்கு கொடுத்தது.
வித்தாச்சா?
விற்கல. என் மகளுக்கு.
கல்யாணத்துக்கு நகைக்கு பதிலா.
பேசினது. ஆனா நகையை கொடுத்துட்டாங்களாம்.
ஆ, ஆ, என் மகளுக்கு.
அப்ப இது யாருக்கு? யாருக்கு?
மகளுக்கு.
சரி சரி சரி. எந்த ஒரே
அவளுக்கு அங்க செவ்வாய்க்கிழமை ஒரு ஏக்கர் கிடக்குது.
ஒரே மகன்.
என் மகளுக்கு இது கிடக்குது.
மகளுக்கா பேத்திக்கா? மகளுக்கா பேத்திக்கா?
என் பேத்தி தான் வாங்குவான்.
பேத்திதான் வாங்குவா.
சரி போங்க. அது
ஆயா, ரத்னம் யாரு?
நீங்க.
ரத்னம்.
சரியாடா? அது அப்படியே அப்படியே குளிக்கலாம். ஆமா.
அம்மா, இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு
நான் வாரு. நம்ம ஒரு கண்ணு தெரியுது வாரு.
இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு எனக்கு
தாத்தா, என்ன கிடக்குது? அள்ளிக்கிடுவாங்க. கருந்தாது வந்த உடனே உங்களுக்கு இல்லாம அப்புறம் இருக்கு.
அள்ளிட்டு போவா.
எல்லாம் தான் வேணும். அத்தா பிள்ளைக்கு நல்லா இருக்கும். தாத்தா பையன் பாப்பா.
ஆயா, எனக்கு ரத்னத்தை சத்தியமா தெரியாது.
உங்களுக்கு நிலம் தானே ஒரு ஏக்கரு. என் மகளுக்கு இது அது.
சரி ஆயா.
ரோட்டு ஓரத்தில்.
சரி.
இது ரோடு.
சரி.
இது எங்க அங்கே கிடக்கு. பத்தாடா என் மகளுக்கு.
போதும்.
என்ன அப்புறம் அங்கே வேண்டாங்க எடுத்துக்கு.
இந்த பப்பி என்னைய பத்தி வருது.
நிறைய வச்சிருக்கீங்க.
அப்புறம் முழுவதா பூரா அப்படி இருக்கு. இந்தா வேலு. சே, இது யாருக்குது?
தெரியல போ.
சே
நாய் வரட்டு. சே.
சே சே,
ஏய்
ஏய்.
இல்ல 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 சே சே.
இது உங்களுக்கு சீர் கொண்டாந்ததா? உங்களுக்கு சீர் கொடுத்ததா?
ஆ அம்மா, அங்கே அங்கே கிடக்குல்ல கீழே.
கிடக்கா? இது இல்ல,
அது இப்போ போட்டாங்க. அங்கே கிடக்கு. என் மகளுக்கு எப்படி கொண்டாந்து கொடுத்துருக்குறோம்?
ஒண்ணு கூட கொண்டாடலன்னு சொல்றாங்க.
யாரு இந்த சொல்லுப்பா.
இந்த அவங்க சொல்றாங்க.
நிறைய கொண்டாந்து.
ஆ
அந்த அவங்க உங்க பேத்தி சொல்லுது, எங்க ஆயா ஒன்னோட கொடுக்கலன்னு சொல்லுது.
பாத்திரத்தை போய் கேளுங்க உங்க வீட்டு. ஒரு விளக்கு
உங்க பேத்திக்கு எவ்வளவு கொடுத்தீங்க கேளுங்க.
அப்ப கொழுப்ப பாருமா,
பேத்தி
பாத்தீங்களா?
அம்புட்டு பாத்திரம் ரெண்டு பிள்ளைக்கு நகை ஓட்டம், கால் கொலுசு, தோடு,
இப்படி சொல்லலாமா? காது கோளுக்கு தோடு,
இப்ப
நகை.
கழுத்துக்கு செயின்.
காரு
தாத்தா ஒரு தங்கச்சி செத்தவ வாயா.
கார் கொடுத்தீங்களா நீ கேளுங்க.
காரு காரு கேக்குறாரு, பேத்தி கேக்குறாரு அவரு.
காரு நான் போய் வாங்க முடியுமா? கார் யாரு வாங்குறது? அப்பனை கேட்க சொல்லு. அவர் வாங்கி கொடுக்கணும், நாங்க கொடுக்கணும் கொடுக்கணும். சீரு. அதான் போகிறது பிள்ளைல.
அவங்க எங்களை இப்படியே போயிட்டு வாங்கிறாங்க, விரட்டுறாங்க, போக சொல்றாங்க.
ஏன் ஏன் போறான் அப்படி பாப்பா? அதெல்லாம் போல. வா வாப்பா வாப்பா.
ஐயோ. அங்க வேற கத்த.
தனியா ஒரு நிலா இருக்கு, நிறைய என்ன நடந்துக்குமே.
என்னது?
இல்ல இல்ல, உள்ள போய் பாருங்க, நல்லா இருக்கும்.
ஒரு நெல் மட்டும் இல்லைங்க, அங்கிட்டு தள்ளி தள்ளி கிடக்கானா.
உன் தம்பிக்கு ஒத்த முள்ளு வரக்கூடாது, ஒத்த மண்ணு எடுத்து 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 தட்டிக்கிட்டே வரேன். கொஞ்சோண்டு வர தட்டு.
இதே எங்க ஆயாளுக்கு சீர் கொடுத்த கேட்டு பாத்துக்கோங்க எல்லாரும்.
சோப்பே ஆயா சீர் கொடுத்த நிலமா.
ஆயாவே மகளுக்கு கொடுத்த சீதனா.
ஆயா மகளுக்கு.
மாட்டுக்கு தான் போட்டுது. ஆயா முன்னாடி போட்டு
இதை தாண்டிடுதா மாடு?
ஆமா, இல்ல இந்த முள்ளு இங்கே பாருங்க.
இங்க பாருங்க ஆயா தவி போறத.
எங்கிட்டலாம் முள்ள, இங்கிட்டு முள்ளு அடைச்சிருக்கோம்ல.
இப்படி வருதுன்னு.
அம்மா அங்கிட்டு போய் எங்களை எடுமா.
எப்பயுமே மாடலாத்தே போடும். எதுக்கு?
கொழுந்தையா தலையில தான் வச்சு கொண்டு வச்சுருவாங்களாம். இங்க நீங்களே பொண்ணே கொண்டுட்டு போங்க, பொண்ணு மாப்பிள்ளையுமே கொண்டுட்டு போங்க.
சரி, பொண்ணே கொண்டுட்டு போவா. பாருங்க, எல்லா ஊர்லயும் கொழுந்தியா தலையில தான் தலைவாணி மெத்தையெல்லாம் வைப்பாங்க. இங்க வந்து பொண்ணு தலையிலே வைக்கிறாங்களாம்.
அவங்களே தூக்கி வந்துக்கிறானுங்க.
ஆமா.
சரி வாங்க, உள்ள வாங்க.
எடுங்க, நான் உள்ள வர முடியாது, இதோட வர முடியுமா?
வலது காலை தூக்கி வைத்து வாருங்கள்.
கல்யாணம் ஆகி உடனே நெல்லு காவலுக்கு போட்டாச்சு, ராத்திரி காவலுக்கு.
இனி போது விடுங்க.
ஏய் வாங்கடி ஆயா.
ஜம்ப் பண்ணு, ஒரே ஜம்ப் ஓடியாந்து விஜயசாந்தி மாதிரி.
ஜம்ப் பண்ணி வேணா
சேலை புடிச்சு இழுத்துறா வேண்டாம் ஓரத்துல.
விஜயசாந்தி பாத்திருக்கியா?
வீடியோ எடுக்க வேணாம்.
ம்
நீங்க வந்து முன்னாடி போங்க. ஐயோ, ஐயோ, ரெண்டு பேரும் இங்க பாருங்க, இதை எடுங்க. ஐயோ, ரெண்டு பேரும். ஐயோ, ஐயோ. ஆனா எனக்கு கொலை பண்ண முடிவு பண்ணிட்டீங்க. ஏங்க, எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அந்த ரெண்டு பேரும் பாத்துக்கங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் காரணம். கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிட்டாங்க என்னைய.
சரி வாங்க.
போங்க, நீங்க ரெண்டு முன்னாடி போங்க.
அட போங்க அப்படி தூக்கிட்டு போங்க.
மாமா முள்ள இருக்கு, அமைக்கிறாங்க.
நான் எப்படிங்க தூக்கிட்டு இதெல்லாம் பாருங்க, இப்படி போனா எப்படிங்க நான் போறது? என் மகன் எந்த ஓட்ட ஓடியாரா? ஏன்?
அவங்க அம்மாவை பார்க்கதான்
நீ போ சீதா முதல்ல.
அட இருங்க,
சேலை கீழே பாத்துக்கோங்க, போ குத்திராம.
மண்ணு ஒட்டிட்டே இருக்கு.
இவனுக்கு மண்ணு, இவன் செருப்பே போடக்கூடாது ராணி. இதுல அத்தனை பேர் உட்கார கட்டு தாங்குமா?
தாங்கினாலும் தாங்கலைனாலும் இன்னைக்கு உட்காந்துருவோம் விடுங்க.
இல்ல கீழே இடம் இருக்கும், அங்கிட்டு உட்காந்துக்கலாம் வாங்க.
வேலையை தாண்டலாமா?
அம்மா பிள்ளைய பாத்துக்க.
இந்த மாதிரி ஆளுக்கு தான் வெளியே போட்டிருக்காங்க.
சூறாம்பழம் சூறாம்பழம் அப்படிங்க.
சாப்பிடுறதாமா? அம்மா சாப்பிடுறதா? சரி
எங்க வீடியோ எடுங்க.
முழு சாமி
சூறாம்பழம் சூறாம்பழம்.
அங்க வேற அவ போறத என்னைய தான் சொல்றாங்க மாமா.
ஏங்க, எங்க ஆயா அன்னைக்கு உங்களை விடாது, வாங்கங்க, நீங்க தான் வரணுமா, வாங்கங்க.
நான் வரேன் ஆயா, உங்களை சூறாமலை புடுங்கிட்டு வரேன். வரேன் ஆயா.
பாத்தீங்களா, ரெண்டு நாளைக்கு இருந்தீங்கன்னா அந்த வாய்ஸ் வந்துரும். ஆயா
சாப்பிடுறது சாமி.
கொஞ்சம் நாளாகி போச்சு. சும்மா
இனிக்குமா?
நல்ல பழமா இருந்தா.
இறந்த பழமா இருக்கு. அம்மா, அவ்வளவுதானா?
அவனையும் சேர்த்து நிற்கிறேன்.
அம்மா, அந்த நெல்லு ஸ்மெல் வருது இல்ல?
இது என்னங்க புகையா விழுகுதுங்க?
இப்போதான் புகை சொல்லுதுன்னு சொன்னாங்க. மருந்து அடிச்சிட்டாங்க.
அழகா இருக்கு.
யூரியா அதிகமா போட்டிருக்கீங்க.
இல்ல, இது ஓவட அடிக்குங்க தர.
ஒவ்வொரு ஸ்டார்டிங்ல தான் பண்ணணும். போய் கடைசி நேரத்துல இப்படி வெளில வராது.
ஓடுனா என்னம்மா?
உப்பு மண்ணு.
உங்க அப்பா வீட்டுக்கு போ அப்படின்னு அடிக்கிறாரு. யாரு சாப்பாடு வர்றது எனக்கு?
சொத்து தர மாட்டீங்களாம்ல? சொத்து நீங்க தர மாட்டீங்களா?
எனக்கு தருவியா நீனு?
அப்ப திங்கிற ஒரு ஆறு.
அப்ப இதுக்கு மேல எம்பிட்டு வேணும் அவர் சொத்து? வீட்டிடம் கிடக்கு.
இப்படித்தான் அது இது இது அந்த வாசம் தான்.
ஓவரில் பிள்ளையோட வந்துட்டீங்கன்னு நான் ஆசையா ஓடியாரு. நான் வச்சதை அப்படியே ஓடியாரு.
கூட திட்டு காமிக்கணுமா?
முட்டையெல்லாம் அப்படியே கூட அப்படியே வச்சுட்டு ஓடியாரு.
நாங்க அதுக்கு உங்களை முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வரோம்.
பாருங்க.
முட்டையா வாங்கினா
என்னங்க, அங்க இருந்து உரசி கரைசி அங்க கொண்டாடுவான்.
எல்லாம் உனக்கு சரி செஞ்சு கொடுத்துடணும்.
பச்சை முட்டையா வாங்கிட்டு வராம முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ, பரவாயில்ல.
அதே பார்த்தா அவங்க
சமைக்கவே வேணாம், அப்படியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது, அதோட சரி.
இப்ப வயல்ல சமைக்கலாமா?
வயலில் சமைக்கலாம்.
சரி, வாங்க.
நாளைக்கு வேணா பண்ணுவோம்மா அந்த மாதிரி.
நாளைக்கு
மீனை பிடிக்கிறோம்.
மீன் பிடிப்போம், அதான் நல்லா இருக்கும்.
நாளைக்கு காலையில வந்துருவாங்க.
ஆத்தா, ஒரு மீனெல்லாம் 5 கிலோ இருக்கும்.
அம்மா.
தூக்கி இப்படி.
நீ மீன் பிடிக்க கரெக்டா பாம்பா இருக்கணும் பாம்பா.
இந்த கை வெத்த வச்சீங்களா? இந்தாங்க. என்னை எடுங்க இந்த.
சகதியா இருக்கும் சாமி. செருப்பு இல்லாம போலாம் நீ.
இப்போ நான் நட்டுருக்கலப்பா.
ம்.
அவனை தூக்கிறீங்களா?
ம், தூக்குங்க.
சட்டையை கசக்கிடுவானா?
இந்தா, விட்டுட்டாங்களா செருப்பை உள்ள? என்னையா?
பஸ்ல இருந்து வருவானா? போயிட்டு.
சரி, வா. வேணாம், அப்படியெல்லாம் வேணாம். அப்படியெல்லாம் வேணாம். அங்க வழி பூரா.
என்ன எத்த உடைச்சிட்டு இருக்கீங்க?
கமுந்து பூரா வெறும் சோடையா இருக்கு.
தெரியலப்பா, ஒரு மூடை வரும்பா. நமக்கு மட்டும் ஒரு மூடை வரப்புல இருக்கிறது, ஒரு மூடை வரும்.
இது என்ன பாதி பறியாம கிடக்குது. ஏப்பா,
என்னம்மா? இல்லை, அது மூணு கிடக்குது. நம்ம வீட்டு அந்த பள்ளத்துக்கு இப்படி போகும், இப்படி ரெண்டா. இந்த மடை வந்து நமக்குப்பா. அந்த மடை வந்து அந்த முத்து மடை, அந்த வாமரம் இருக்குல்ல, அந்த மடை வந்து உங்களுக்கு இந்த மடை ஃபுல்லாக நமக்கு தெரியும். யாருக்கும் நான் அடைச்சாலும் நம்ம தான், நான் திறந்தாலும் நம்ம தான்.
அங்க இருந்து வரல இழுப்பப்பட்டியில இருந்து ஒரு வீடு ஒத்தையில கட்டிருக்காங்கல்ல, அந்த வீடு தான் அந்த வீடு.
அந்த ஊர் ஊர் ஆத்தா ஆத்தா கை கால் பசிக்கிறாம நீ வா, நீனுமே அங்கிட்டு அங்க வழுக்குனா
பதிக்க நீ இறங்கி வா, போய் ஏறி வா, அப்படி அந்த மாதிரி.
அட யாரா விடுங்க, அவர் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காருல.
ஏற முடியல, வழுக்குது.
பிரஜு வாப்பா விழுந்துட்டா.
வர முடியல.
ஏய், உன் செருப்பை போட்டு வா சாமி, போ.
ஜாலியா இருக்கு இந்த விளையாட்டு. நான் இறங்கலாம். நான் முடிச்சிருச்சு.
ஆமா, பிள்ளைய எப்படியாவது காமிச்சு வரணும்.
இங்க போயிட்டு மேல
பட்டு உனக்கு அந்த படம் ஞாபகம் இருக்கா இல்லையாடா? ஒரு படத்துல சாமிக்குள்ள போய் மீனை ஃபுல்லா புடிச்சு வெட்ட வருவான்ல, நான் பாத்து நல்லா.
அது எனக்கே தெரியல.
அண்ணா உங்களுக்கு தெரியலையா?
என்ன படம்?
ஏய், ஏதோ எட்டி பாத்துச்சுடா.
இங்க வா, இந்தா தண்ணி வா.
அந்த தண்ணி குடிக்க கூடாது, தழும்பு உடனே உடனே குடிக்கணும், உடனே குடிக்கணும்.
ம்,
மினி கையை பிடிக்காதீங்கப்பா, எப்பவுமே பயில திருகிக்கிட்டுருவாங்க.
இந்த நிக்குது பாருங்க.
சுடு.
சரி
நான் மீன் எப்படி பிடிக்கணும் மட்டும் பாருங்க.
நான் பிடிச்சு கொண்டு கூட என் பொண்டாட்டிக்கு பைய கொடுத்து பிடிச்சு
ஏமா வலை வச்சே நாங்க கட்டியே பிடிக்க முடியல, அதுல நீ வேற.
அது எப்படி நாங்க ஏத்துக்கிறோம்? நாங்க ஏத்துக்கிறோமா அத?
கஷ்டமா எப்ப
இவங்க
அந்த தகதி
மேற்கொண்டு
புடிச்சு அவங்க பொண்டாட்டி குடுக்குறாங்களா?
இருக்குல்லத்தா, மீனை மட்டும் கட்டாத்தரையில வேணா பிடிச்சு போடலாம்.
அத எப்படி நாங்க நம்புவோமா?
தரையில இருந்தாலே பிடிக்க மாட்டேங்குது, நெல்லுக்குன்னு எனக்கு பிடிக்கும்.
அது அது
ஏய், ஏங்க, அப்ப நான் வந்து கெட்டவளாங்க உங்களுக்கு? ஏங்க, இதுக்குள்ள நான் குதிக்க போறீங்க நீங்க சொன்னதுக்காண்டி.
குதி குதி குதி.
கொஞ்சம் அது ஆழம் கம்மியா இருக்கு அங்க, அதுல குளிக்கிறீங்களா?
ஆமா, கொஞ்சம் ஆழமா இருக்கிறதுல குதி, அப்பதான் நாங்க பார்க்கலாம்.
இங்கிட்டு ஒரு ஆள் மட்டும்.
ஆமா, அதுல குதி, அதுல குதி.
ஏன் என்னை சாகுறதுக்கு பிளான்?
ஆ, நான் பார்க்கணும்.
அதை என்ன பண்றது?
எப்படி மூழ்கிறேன்னு.
நம்மளால போலாம் இல்ல.
ஐயோ, பயங்கரமா குத்துதே.
ஏன் நம்ம வர சொல்ல மாட்டாங்க அங்க. எங்க அப்பா அளவு சீக்கிரமா வர.
காப்பாத்துங்க.
வரணும், காப்பாத்து.
தூக்கிரு தூக்கிரு.
வரணும், தூக்கிட்டாரு.
நீ விட்டுறாதீங்க.
நீ இறக்குறதுக்கு என்ன கூப்பிடாதீங்க.
மாட்டினா.
ஆடுப்பா.
மாட்டுனா இறங்குறது நீ.
நல்லா ஆடு. உடையாது உடையாது. கீழே தரையில டச் ஆகுது, அதனால உடையாது. டச் ஆகலைன்னா உடையும், டச் ஆகலைன்னா உடையாது.
ஏங்க, அந்த சீன் எடுத்துருக்கலாம்.
தெரியாம காட்டுக்குள்ள இருக்கீங்க. வேணத்துல ஹெலிகாப்டர்ல ஆள் வராங்க, அதை காமிக்கிறேன். எப்படினாலும் எடுத்துக்க வேண்டியதா. டபக்குன்னு விழுந்து அப்படியே அமுக்கணும் ரெண்டு பேர்த்தையும். நல்லா இருக்கு.
பெரியவன் அங்க, அதோட
அங்க நாலு பேர் காணாம போயிட்டாங்க, அவங்களுக்கு வழி காமிக்கிறேன்.
வழி காமிக்கிறோம், நீங்க கீழே நீங்க விழுந்துறாதீங்க.
சரிதா, நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளேன்னு இருப்பனே.
ஏங்க, ஒளி அடிக்குதுங்க.
பகலா இருக்குன்னா அதான் இந்த பாருங்க, தண்ணி எல்லாம் கலரா சிவப்பா இருந்தது.
சீதா, ஏதாவது கேட்பா. உங்க மயன் சொல்ல கேட்டாங்க.
இன்னும் ஹைட்டுக்கு போவா, இன்னும் கொஞ்சம் ஏறலாம் மேல.
வேண்டாம்.
சூப்பரா இருக்கும். ஏங்க, மழை வர்ற மாதிரி இருக்குல்ல. யாத்தா மண்டே உடச்சுட்டியா உங்க மயன்? ஏங்க, எல்லாரும் எதுக்கு உட்காந்துருக்கீங்க? எல்லாரும் எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா?
ஆ.
இந்த வயலுக்கு மாடு வருதாம்.
ஆ.
காவலுக்கு வந்திருக்கான்.
காவலுக்கு இத்தனை பேரா?
ஒரு ஆள் வந்தா பத்தாது, பேச்சு துணைக்கு.
ஆ.
இவங்கெல்லாம்.
நாலு பக்கம் மாடு வந்துச்சுன்னா?
மாடு வந்து தின்றுருந்தா கூட ஒரு அரை மூட்டை நெல்லுக்கு தின்றுருக்காது.
ஆ.
2-3 மூட்டை நெல்லுக்கான சாப்பாடுக்கு செலவு வச்சாச்சு. 2 கிலோ சிக்கன், 1 கிலோ மட்டன், மீன் வேற.
ஆ. சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு.
காலி பண்ணியாச்சு. அதுக்கு மாடே தின்றுருந்தாலும் கூட பாவம் கொஞ்சம் தான் தின்றுருக்கும்.
அப்படியா? சரி, அப்பனா விடுங்க, எல்லாரும் வாங்க வீட்டுக்கு போவோம். ஏல மலரு புள்ளே.
நல்லா இருக்கு இது. நடந்து வரது.